ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறதுன்னா ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறனால பால் பாக்கியம் ஏற்படும். இந்த ஸ்லோகத்தை பால் வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, கால்நடைகளை விருத்தியாக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். ஏன்றதொரு கனி விளையும் மலையில் இருக்கின்ற பவளமல்லி வனத்தில் ஆன்றதொரு பலாக்கனியை உடைத்து அருஞ்சுளையை உண்கின்ற அனுமா தோன்றும் ஒரு தூய வேளாம் நீயே துணை வருவாய், பால் பாக்கியம் தருவாய், வேண்டு மட்டும் வடைமாலை உனக்கே விரும்பு வண்ணம் சாத்துகிறோம் காக்க. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். ஏன்றதொரு கனி விளையும் மலையில் இருக்கின்ற அப்படின்னா ஏகப்பட்ட கனி விளையக்கூடிய மலையில இருக்கிற பவளமல்லி வனத்தில் அப்படின்னா பவளமல்லி காட்டுல இருக்கிற ஆன்றதொரு பலாக்கனியை உடைத்து அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிற பலாக்கனியை உடைச்சு அருஞ்சுளையை உண்கின்ற அனுமா அப்படின்னா அதுல இருக்கிற துளைய சாப்பிட்ற ஹனுமனே, தோன்றும் ஒரு தூய வேளாம் நீயே துணை வருவாய், பால் பாக்கியம் தருவாய். அப்படின்னா நாங்க பார்க்கக்கூடிய எல்லா தூய்மையான விஷயங்களும் நீதான், எங்களுக்கு துணையா வந்து பால் பாக்கியம் தரணும். வேண்டு மட்டும் வடைமாலை உனக்கே விரும்பு வண்ணம் சாத்துகிறோம் காக்க அப்படின்னா உனக்கு வேணுங்கிற அளவுக்கு விரும்புற அளவுக்கு நாங்க வடமாலை சாத்துறோம், எங்களையும் காப்பாத்துப்பா. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா ஸ்லோகத்திலையும் கோரிக்கை வைக்கிற மாதிரி இருந்தது. ஆனா இந்த ஸ்லோகத்துல மட்டும் கோரிக்கை நிறைவேறணும்னே வடமாலை சாத்துறோம் அப்படி வேண்டுதல் வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால உங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா வடமாலையை சாத்திருங்க. ஓகே வேர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.